ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்துல எலியா பரலோகத்துக்கு ஏறி போனார்னு இருக்க, நீங்க யாருமே பழைய ஏற்பாட்டில் பரலோகத்துக்கு போகலன்னு சொல்லியிருக்கிறீங்களே, அப்படி இருக்கும்போது இப்போ எலியா போனார்னு இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நல்ல கேள்வி. ஆக்சுவலாக இதை ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் கேட்டு நான் தனிப்பட்ட முறையில் பதில் சொல்லியிருக்கிறேன். இதை நான் இங்கே உங்களுக்கும் அதை சொல்கிறேன். இந்த பரலோகம் என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் அப்படின்னு கேட்டால், பரலோகம் என்பது வேறு லோகம். பரதேசி அப்படின்னா வேற ஊருக்காரன், பரலோகம்னா வேறு லோகம். பரலோகத்தில் ஏழு பரலோகம் இருக்கிறது என்பது யூதருடைய நம்பிக்கை. அதனால தான் பைபிள்லையும் அந்த ஸ்டேஜஸ் இருக்கு. பரலோகங்களே அவரை துதியுங்கள் அப்படின்னு தான் இருக்கு பைபிள்ல. இப்போ இந்த ஹெவன் அப்படிங்கிற வார்த்தைக்கும் நாம யூஸ் பண்ற வானம் ஸ்கைங்கிற வார்த்தைக்கும் ரெண்டும் ஒரே வார்த்தை தான் அவங்க யூஸ் பண்றாங்க. இப்போ நம்ம வானம்னு சொல்லுவோம், பரலோகம்னு சொல்றோம். இது ரெண்டுத்துக்கும் ஹெவன்ஸ் இங்கிலீஷ்ல யூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இந்த ஹெவன்ஸுங்கிறது நிறைய காரியத்தை குறிக்குது. பரதீசையும் ஹெவன் தான் சொல்றாங்க அந்த லைன்ல. இப்போ இவர் சொல்லும் போது மூன்றாவது வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டேன்னு பவுல் சொல்றார். அப்ப அந்த பரதீசு அப்படிங்கிறது வானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனா அந்த இடத்துக்கு பேரு பரதீசு. அதே மாதிரி ஒவ்வொரு வானத்துக்கும் ஒரு பேர் இருக்குது. அதுல நான் நம்முடைய கர்த்தர் இருக்கிறது ஒரு வானம். இந்த எலியா போனது வேறொரு வானம். ஏன்னா வசனத்தின்படி சபைதான் ஃபர்ஸ்ட் பரலோகத்துக்குள்ள போகணும். அதுக்கு முன்னாடி ஒருவனும் ஒரு காலம் அவரை கண்டதில்லைன்னு தான் இருக்கு. ஸோ இப்போ இவங்க போறவங்க திரும்பி வரவும் போறாங்க. அவ என் பிதாவுக்கு அநேக வாசஸ்தலங்கள் உண்டுன்னு இயேசுவும் சொல்றார். அப்படி இருக்கும்போது எடுத்துக்கொள்ளப்பட்ட எலியா மீண்டுமாக வர வேண்டி இருக்கிறது. அவரை ஆண்டவர் இடத்துல வச்சிருக்காரு. அது பரதீசியாவும் இருக்கலாம், வேறொரு லோகமா இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். ஆனால் தேவன் இருக்கிற பரலோகத்துக்கு அல்ல. ஏன்னா ஒரு சிலர்லாம் போய் பார்த்துட்டு வந்து எலியா பரலோகத்துல இருக்கிறாரு, மோசேயே பரலோகத்துல இருக்கிறாரு, பவுல் இருக்கிறாரு, அவர் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. பைபிள் படி வசனத்தின்படி அது சரி அல்ல. வசனத்தின்படி சபைதான் முதல் முதலாக பரலோகத்துக்குள்ளே எடுத்துக்கொள்ளப்பட்டு போகிற கூட்டம். ஏன்னா எபிரேயர் பதினொன்று முப்பத்தொன்பது நாற்பது சொல்லுது, அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்குறித்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. யாரு? பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடி, நாம வந்தாதான் சேர்ந்து எல்லாரும் ஒன்னா உள்ளே போக முடியும். அதனால எலியா போன பரலோகம் என்பது வேறொரு லோகம், அதாவது பாரடைஸ் மாதிரி வேறொரு லோகமாக இருக்கக்கூடும். கண்டிப்பாக தேவன் இருக்கிற பரலோகத்திற்கு அல்ல. ஏன்னு சொன்னா யோவான் வெளிப்படுத்தின விசேஷத்துல பரலோகத்தை பார்க்கிறார். அப்படி பார்த்தா அவர் எத்தனையோ பேரை பார்க்கிறார். நான்கு ஜீவன்கள், இருபத்தி நாலு மூப்பர்கள், அப்புறம் திரளான ஜனங்கள், கண்ணாடி கடல் அருகே ரத்த சாட்சிகள், இப்படி நிறைய பேர் பார்க்கும்போது எலியாவையும் பார்த்திருப்பாரு. அங்க எலியாவை பார்த்தாருன்னு சொல்லப்படவில்லை. சோ அவர் வேற ஒரு இடத்துல இருக்கிறார் என்பது இதன் மூலமாக நமக்கு உண்மை புலப்படுகிறது.